ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் அக்ஷய திருதியை ஏன் நம்ம சிறப்பாக கொண்டாடுறோம், அதற்குரிய காரணத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இந்த பதிவுக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அக்ஷய என்ற சொல்லுக்கு ஒருபோதும் குறையாதது என்று பொருள். குறைவில்லாத அதிர்ஷ்டம், செல்வம், மகிழ்ச்சி, வெற்றியை பெற வேண்டும் என்பதற்காகவே அக்ஷய திரிதி நாளில் மங்கள காரியங்கள், புதிய பொருட்கள் வாங்குவது ஆகியவற்றை நம்முடைய பாரம்பரிய வழக்கமாக மக்கள் கடைபிடித்து வருகிறார்கள். சித்திரை மாதத்தில் வரும் வளர்பிறை திருதியை நாளையே அக்ஷய திரிதி நாளாக கொண்டாடுகின்றோம். அக்ஷய திரிதி 2024 மே 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமி மற்றும் அவருக்குரிய கிரகணமான சுக்கிரனுக்கும் உரிய நாளான மங்களகரமான வெள்ளிக்கிழமையில் இந்த ஆண்டு அக்ஷய திரிதி தினம் வருவதால் இந்த ஆண்டு அக்ஷய திரிதி தினம் மிகவும் முக்கியமானதாக மக்கள் கருதுகின்றனர். ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக உள்ளது. இந்துக்கள் மட்டுமின்றி சமணர்களும் அக்ஷய திருதியை தினம் மிக முக்கியமான புனித நாளாக கருதுகின்றனர். இந்த நாளில் புதிய செயல்களை துவங்குவது, சுப காரியங்களை செய்வது, மங்கள பொருட்களை வாங்குவது ஆகியவற்றை மக்கள் செய்கின்றார்கள். அக்ஷய திரிதி நாளில் துவங்கப்படும் செயல்கள் வெற்றியை மட்டுமே தரும் என்பதும் அது வளர்ந்து கொண்டே செல்லும் என்பதும் ஐதீகம். இந்த நாளில் செல்வம் மட்டுமின்றி ஆன்மீக பலம் பெருகவும் தியானம், மந்திர ஜெபம் ஆகியவை செய்வது சிறப்பானதாக இருக்கும். தமிழ் மாதங்களில் சித்திரை மாதம் வளர்ப்பிறையில் வரும் மூன்றாவது திதி அக்ஷய திருதியை திதியாக சொல்கின்றோம். இந்த நாளில் சூரியன் மற்றும் சந்திரன் இருவரும் முழு சக்தியுடன் காணப்படுவதால் இந்த நாளை அகாதீச் என்று வட மாநிலங்களில் குறிப்பிடுகிறார்கள். அக்ஷய திரிதி நாளில் செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமியையும் பெருமாளையும் வழிபடுவதால் வாழ்வில் பல விதமான நலன்கள் ஏற்படும். பெருமாளுக்கு இந்த நாளில் சந்தனத்தால் அபிஷேகம் செய்வது மிகவும் விசேஷமானதாகும். அனைத்து மதங்களிலும் திருதியை திதி வந்தாலும் சித்திரை மாதத்தில் வருவதை மட்டும் அக்ஷய திருதியாக சிறப்பித்து கொண்டாடப்படுவதற்கு புராணங்களில் பல விதமான காரணங்களும் கதைகளும் சொல்லப்படுகின்றன. பல்வேறு சிறப்பான விஷயங்கள் நடைபெற்ற நாள் என்பதால் இது மிகவும் புனிதமான மங்களகரமான நாளாக கருதப்படுகிறது. அதனால்தான் அக்ஷய திருதி அன்று எந்த நல்ல காரியத்தை செய்வதற்கும் நல்ல நேரம், முகூர்த்த நேரம் போன்ற எதுவும் பார்க்க தேவையில்லை என சொல்லப்படுகிறது. விநாயக பெருமான் வேதவியாசர் சொல்ல சொல்ல தன்னுடைய ஒற்றை கொம்பை உடைத்து மகாபாரதம் எழுதியது அக்ஷய திருதி நாளில்தான். திருமால் தன்னுடைய ஆறாவது அவதாரமான பரசுராம அவதாரத்தை எடுத்தது இந்த நாளில்தான். உணவு தானியங்களை வழங்கும் தெய்வமான அன்னபூர்ணி தேவி அவதரித்த நாளாக இந்த நாள் சொல்லப்படுகிறது. கிருஷ்ணர் தனது நண்பர் குசேலருக்கு அளவில்லாத செல்வங்களை அள்ளி கொடுத்ததும் அக்ஷய திருதி நாளில்தான்.
கிருஷ்ணர் பாண்டவர்கள் வனவாசத்தில் உணவிற்காக சிரமப்பட்ட போது அவர்களின் பசியை போக்க அக்ஷய பாத்திரத்தை வழங்கிய நாள் இதுவாகும். குறைவில்லாத உணவை தொடர்ந்து வழங்கக்கூடிய தன்மை கொண்டது அக்ஷய பாத்திரமாகும். கங்கை நதி அக்ஷய திரிதி நாளில்தான் பூமிக்கு வந்ததாக சொல்லப்படுகின்றது. இந்த நாளில் புனித நீராடுவது மிகவும் புண்ணியமானதாக சொல்லப்படுகிறது. குபேரர் மகாலட்சுமியை வழிபட்டு பெரும் செல்வத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை பெற்றதாக புராணங்கள் சொல்கின்றன. இப்படி பல சிறப்புகளை கொண்ட அக்ஷய திரிதி நாளில் நாமும் மகாலட்சுமியையும் பெருமாளையும் வழிபட்டால் அதிர்ஷ்டம், செல்வம், மகிழ்ச்சி, வளமான வாழ்க்கை அமையும் என்பது நம்பிக்கை. அக்ஷய திரிதி நாளில் நாம் என்ன செய்தாலும் அதன் பலன் பெருகிக் கொண்டே போகும் என்பது நம்பிக்கை. அதனாலேயே தங்கம், வெள்ளி போன்ற செல்வத்திற்கு அடையாளமான பொருட்கள், புதிய வீடு, புதிய வாகனம், நிலம் வாங்குவது, தான தர்மங்கள் வழங்குவது அவசியம் என சொல்லப்படுகிறது. இந்த நாளில் நாம் தானமாக கொடுக்கும் பொருளும் சரி, வாங்கும் பொருளும் சரி, பெருக்கத்திற்கு அடையாளமாக அமையும் என்பது நம்பிக்கை. இந்த பதிவில் அக்ஷய திரிதி நாளோட சிறப்பை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் அடுத்த பதிவில் அக்ஷய திரிதி அன்று எந்த நேரத்தில் நாம் தங்கம் வாங்கலாம் அந்த பதிவை நம்ம பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.